கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி. கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையாக வெளிப்படுவாராக. ஆமென். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன். ஏசப்பா, பேசுகிற நீ நல்ல பிதாவின் ஆவியானவர் சொன்னீரப்பா. ஆவியானவர் நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். சங்கீதம் 84ஆம் சங்கீதத்துல நம்ம பார்த்தோம்னா 5ஆம் வசனம் போட்டிருக்குது. உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷன் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள் அப்படின்னு போட்டிருக்கு. உம்மிலே பலன் கொள்ளுகிற மனிதர்கள், ஆண்டவருக்குள்ள பலன் கொள்ளுகிற மனிதர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்? பலன் வேணும். பலன் வேணும். பலன் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்குன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். பவுலை பார்த்து என்ன சொன்னாரு? ஆண்டவர் சொன்னார், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் இருக்கார். அப்போ கர்த்தருடைய பலன் நம்மளுக்கு வேணும். அப்போ கர்த்தருடைய பலன் வேணும்னா அவர்கிட்ட நோக்கி நம்மளுக்கு என்ன செய்யணும்னா கேட்கணும். எனக்கு இந்த காரியத்துல வந்து எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லணும். உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் எனது பாக்கியவான் அப்படின்னு போடுது. தங்கள் இருதயங்கள் செவ்வையான வழிகளே கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள், மலையின் குளங்களை நிரப்பும் அப்படின்னு போடுது. 7ஆம் வசனம், அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தெய்வ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப பலத்தின் மேல் பலன் அடையணும்னா அழுகை பள்ளத்தாக்க கடந்துதான் என்ன செய்ய வேண்டியிருக்கும், போக வேண்டியது இருக்கிற அவரை நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாகிய கிறிஸ்தவ வாழ்க்கையில வந்து அழுகை வேண்டாம், கண்ணீர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது என்ன இல்லை, அது கிறிஸ்தவ வாழ்க்கையில கண்டிப்பா என்ன செய்யணும், மேலும் மேலும் நம்ம எழும்ப வேண்டுமானால் சில அழுகையின் பள்ளத்தாக்கி கடந்து போகும்போது தான் கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை பெரிய ஒரு காரியங்களை நம்மளை கொண்டு செய்ய முடியும். நம்ம வந்து அழுதுகிட்டே இருந்தோம்னா கோலத்தனமானவங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகளை நீங்க தேவனுக்குள் ஆண்டவருக்குள் நீங்க உங்களுக்கு பலன் இல்லைன்னா நீங்க என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட பலன் கேட்கணும். என்னன்னா ஒரு நேரம் தாவீது ராஜா கூட அவருடைய மனைவி பிள்ளைகளெல்லாம் சிறைப்பிடிச்சிட்டு போயிடுவாங்க பக்கத்து நாட்டுக்காரங்க. அப்போ வந்து அவங்க கூட இருக்கிற அந்த ஊர் மக்கள் அந்த பட்டணத்துக்குள்ள இருக்க எல்லாத்தையும் சிறைப்பிடிச்சு போயிடுவாங்க. ஆனா தன்கிட்ட பலன் இல்லாத மட்டும் என்ன செஞ்சாராம், கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு அழுதாராம். அழுகிறாரு, அப்படி அழுகிறாரு. அந்த ஊர் மக்கள்லாம் என்ன செய்றாங்க, உம்மால் தான் என்னுடைய மனைவி பிள்ளைகள்லாம் இப்படி கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நினைச்சாங்க. கள்ளத்தூக்கி எரிஞ்சு அவர் எரிய போறாங்க. அப்ப இவர் என்ன செய்யறாரு, ஆண்டவர் சமூகத்துக்கு போறாரு. சமூகத்துல போய் என்ன செய்யறாரு, 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல போய் என்ன பண்றாரு, அந்த இடத்துல தன்னை பலன் இல்லாத மட்டும் அவர் அழுகிறாராம். கர்த்தருக்குள் தன்னை அப்படி நினைச்சாரா திடன் கொண்டு திடப்படுத்தி கொண்டு ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாரு, நான் வந்து இதை பிடித்து கொள்ள முடியுமா அந்த தண்டை, எல்லாத்தையும் கடத்தி கொண்டு போயிட்டாங்களே, இவங்களை நான் பிடிக்க முடியுமா, அவ்வளோத்தையும் மறுபடியும் நான் கூட்டிட்டு வந்துட முடியுமான்னு கேட்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, நான் என்ன செய்யறேன், அவங்க எல்லாம் உங்களை திரும்பி நான் இழந்து போனதெல்லாம் நான் திரும்ப தருவேன்னு ஆண்டவர் சொன்னாரு. அப்போ போங்கிறாங்க, தாவீது ராஜா போகிறாரு. அந்த மக்கள் எல்லாம் கூட்டிட்டு அந்த தேசத்து நாட்டுக்கு போய் அவங்கள போய் என்ன செஞ்சுறாங்க, திருப்பி கொண்டு வர ஆண்டவர் கிருபை செஞ்சார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவர் சமூகத்தில் என்ன செய்யணும்னா, எந்த ஒரு காரியமானாலும் தேவனிடத்துல போய் என்ன செய்யணும், விசாரிக்கிற பிள்ளைங்களா இருக்கணும். நமக்குள்ளே புலம்பி அழுதுகிட்டு இருந்தோம், நமக்குள்ளே சில காரியங்களை கேள்விப்பட்டதாக இருந்து ஆண்டவர் வந்து என்ன ஆண்டவரை எப்படி இருக்குங்க தான் நமக்கு பிரயோஜனமே கிடையாது. ஆனா ஆண்டவர்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா ஆண்டவர் சரியான பதில ஆண்டவர் நினைச்சுவாரு, தருவாரு. அதெல்லாம் பைபிள் போட்டிருக்கு. ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா சரியான பதில ஆண்டவர் நினைச்சு கண்டிப்பா தருவாரு. அதனால இவங்க பாருங்க, ஆபிரகாம் கூட பாருங்க, வீட்டுல அவருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி போய் என்ன செஞ்சுருப்பாரு, வீட்டுல ஒரு இடத்துல உட்காந்து என்ன செஞ்சு முடங்கி அழுதுட்டு இருப்பாரு. அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகம் மகாபெரிய பலனா இருக்கிறேன் அப்படிம்பாரு. அவருக்கு வந்து சில காரியங்களை ஃபேஸ் கேள்விப்பதில ஆபிரகாம் இருப்பாரு. அந்த இடத்துல போய் ஆண்டவருடைய வார்த்தை அங்க வருது. அப்ப சொல்றாரு, வீட்டுல இருக்காத, நீ வெளியே வான்னு சொல்லி ஆண்டவர் வானத்து நட்சத்திரத்தை பாரு, இதே மாதிரி உன் சந்ததியை பெருகு பண்ணுவேன், நீ குழந்தைக்காக தான் இப்படி அழுதுட்டு இருக்கிற, இந்த உன்கிட்ட இருக்க வேலைக்காரன் இந்த எலியேசர் தான் எனக்கு பிள்ளையா நீ கேள்வி கேட்கிற, வானத்தை நீ அண்ணாந்து பாரு, கடற்கரை இப்போ மணலை போய் எண்ணிப்பாரு, இதே மாதிரி உன் சந்ததி நான் பெருக பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம அவர்கிட்ட நமக்கு ஆசீர்வாதம், ஏகப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் அவர் சிலுவையில ஜெயத்தை எடுத்துட்டு நமக்கு தான் வச்சிருக்கிறாரு. நம்ம தான் விசுவாசத்துல என்ன செய்யணும், நடந்து முன்னேறி போகணும். அப்ப சில பிரச்சனைகளை அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதாரண சில பிரச்சனைகளுக்கு கவனிச்சையும் வரும். ஆனாலும் அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க கண்ணீர் வடிச்சீங்கன்னா நீங்க பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, உங்களை உயர்த்த போகிறாரு, உங்களை மேன்மைப்படுத்த போகிறாரு. நீங்க எவ்வளவு கண்ணீர் வடிச்சீங்களோ அவ்வளவுக்குள்ள ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவாரு. அன்னைக்கு யோபு பாருங்க, எல்லாத்தையும் இழந்தான், எல்லாத்தையும் இழந்தான். பிசாசை பார்த்தா நீ வேலி அடிச்சு வச்சிருக்கிறீரு, அதனாலதான் யோபு உண்மை ஒண்ணும் மறுதலிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு பிசாசு போய் ஏசப்பட்ட போய் கொஸ்டின் பண்ணுவான். ஆனா அந்த இடத்துலையும் பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, உன்னை முடிஞ்ச பாரு, அவன் உண்மையானவன், உத்தமன், அவன் சன்மார்க்க, அவன் பாவத்துக்கு விலகி ஓடுகிறவன், அதனால அவனை நீ என்னன்னாலும் பண்ணு, அவன் என்னை என்ன செய்ய மறந்துக்க மாட்டான். அவன் எல்லாத்தையும் எடுத்தான். ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளையா ஸ்ட்ராங்கா இருந்தனால என்னுடைய கண்கள், சொந்த கண்களை என்ன செய்யும், நான் அவரை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லுவாரு, அவர் சோதித்த பின்பு நான் என்ன செய்வேன், நான் பொன்னா விளங்குவேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அப்போ சில காரியங்கள் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு பெரிய ஆசீர்வாதம் எல்லாம் செழிப்பும் இருக்குது. திடீர்னு ஒரு சோதனை உள்ள வரும்போது ஆண்டவரே இதுக்கு பின்னாடி நீ என்னை பொன்னா விளங்க வைக்க போறது, நீ எனக்கு 2 மடங்கா நீ ஆசீர்வதிக்க போறது. நீங்க பொறுமையோடு ஜெபத்துல உறுதியா இருக்கணும். நீங்க ஜெபத்துல உறுதியா இருந்தா நீங்க ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிக்காம போயிட்டீங்கன்னா பிசாசு தூக்கி போயிடுவான், கொண்டு போயிடுவான், வாரி கொண்டு போயிடுவான். ஜெபிக்கணும், நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏசப்பா உங்களுடைய விசுவாசத்தை கெடுக்கிறதுக்கு அவன் பல பிரச்சனையை உண்டு பண்ணுவான். அந்த விசுவாசத்துல மட்டும் நீங்க சோர்ந்து போகாதபடி நீங்க வைராக்கியம் கொண்டு நில்லுங்க ஆண்டவருக்காக. நீங்க அழுகையின் பள்ளத்தாக்க நீங்க கடந்து போனாலும் அவருக்குள் நீங்க பலன் கொள்ளுங்க. அவருக்குள் நீங்க பலன் கொள்ளும் போது அது என்ன நீரூற்றாக்கி கொள்வார்கள், மலையும் குளங்களும் நிரப்பும் நீ போட்டிருக்குது. அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து சீயோனிலே வந்து பலத்தின் மேல் பலன் அடைஞ்சு அடைஞ்சு நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போயிடுவோம். நான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க பலத்தின் மேல் பலன் அடைங்க. எங்கிறது வசனம் போட்டிருக்கோம் தெரியல. 84 கடைசியில சேனைகளின் கர்த்தாவே, 84ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியம். கடைசி வரைக்கும் அவரை இறுக பிடிச்சுக்கோங்க. உண்மையிலே ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருவாரு, ரெட்டிப்பா தருவாரு. நீங்க இழந்து போன எல்லாத்தையும், எந்தெந்த காரியத்துக்காக நீங்க அழுது புலம்புறீங்களோ அந்தந்த காரியத்தெல்லாம் ஆண்டவர் இழந்து போன எல்லாத்தையும் பொறுமையோடு இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஆனா ஜெபம் பண்றது மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. ஜெபித்துக்கிட்டே இருங்க, அவர் மேல விசுவாசத்தோடு இருங்க. நல்ல கர்த்தருடைய வேதத்தை நல்லா வாசிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்ல கர்த்தருடைய ஆலயத்துக்கு போங்க, ஆண்டவர் பயந்து நடங்க, பரிசுத்தமாய் வாழுங்க. இதுதான் உங்க உயர்வு. இதெல்லாம் நீங்க கை பற்றி கொண்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு உயர்வு உங்களை தேடி வரும், வேலை வரும். அவசரப்படக்கூடாது எதுக்குமே. பொறுமையோடு காத்திருக்கும் போது தேவன் நம் பக்கமா திரும்பி நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை உயர்த்துவார். உங்க கண்ணீர் எல்லாம் துடைக்கப்படும், உங்க அழுகை எல்லாம் ஸ்டாப் ஆக்கப்படும், உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் பேசுகிற வார்த்தைக்காக நன்றி. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும், மகிமைப்படும். ஆண்டவரே, கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பிள்ளைகள் குடும்பத்திலும் உம்முடைய கரம் இருக்கட்டும், பாதுகாப்பு இருக்கட்டும், வழிநடத்தல் இருக்கட்டும். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய துக்கம்லாம் சந்தோஷமாய் மாறட்டும். பிள்ளைகள் ஒவ்வொரு குடும்பமும் சந்தோஷமாய் மாறட்டும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.